வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியின் இன்று ஒரு தகவல். தென்கச்சி கோ. சுவாமிநாதன்.
ம்.
உயர்ந்த பண்பு.
உயர்ந்த பண்பு.
உயர்ந்த பண்பு யாருக்கு கிடக்கு? உயர்ந்த பண்பு பேர்ல மட்டும் கிடக்கு. என்ன அடுத்தவர்கள் ஏன் நீ பெருமை சொல்ற?
<laughs>
நான் ஒரு இருக்கிறேன், இவர் என்ன தெரியாமல் அங்கே கதைக்கிறேன். ஐயோ கடவுளே.
ம்.
அடுத்தவர்கள் நிலத்தை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் தேசங்கள் சண்டை போட்டுக் கொள்கின்றன. அப்படி ஒரு போர் நடந்த சமயம் பிரான்ஸ் வீரர்கள் ஜெர்மனியில் முகாமிட்டிருந்தார்கள்.
ம்.
பிரான்ஸ் வீரர்கள் ஜெர்மனிலையா? அவர்கள் படையில் நிறைய குதிரைகள் உண்டு. அதற்கு எல்லாம் ஆகாரம் தேவைப்பட்டது. சாப்பாடு மட்டும் தானே குதிரைக்கு என்ன? புதிய இடம் என்ன செய்வது என்று யோசித்தார்கள். படைத்தளபதி யோசித்தார். ஒரு படை அதிகாரியை கூப்பிட்டார். குதிரைகளுக்கு தேவையான புல்லை கொண்டு வருமாறு ஆணையிட்டார். இருந்த இடத்தை சொல்லி விட்டுருவாங்களே, நாமங்கள் படுற பாடு. உடனடியாக அதிகாரி தன்னிடம் இந்த படை வீரர்களை அழைத்துக் கொண்டு புறப்பட்டார். ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு சென்றார்.
ம்.
அங்கே மரங்கள் மட்டும்தான் இருந்தது. அந்த பகுதி ஒரு சிறிய பள்ளத்தாக்கு, சுற்றிலும் குன்றுகள், சுற்றி சற்று தூரத்தில் ஒரு குடிசை தெரிந்தது.
ம். ம்.
எல்லோரும் அங்கே போனார்கள். அந்த அதிகாரி தன்னுடைய படை வீரர்களில் ஒருத்தனை அழைத்து அந்த வீட்டுக்கதவை தட்டு என்று சொன்னார்.
ம்.
தட்டியவுடன் குடிசையின் கதவு திறந்தது. வெள்ளை தாடியுடன் ஒரு வயதான தாத்தா வெளியே வந்தார். படைத்தலைவர் அவரை பார்த்து, பெரியவரே, எங்கள் குதிரைகளுக்கு புல் எங்கே கிடைக்கும், இடத்தை காட்டுங்கள், நாங்கள் களைகிறோம் என்றார். சரி, என்னோடு வாருங்கள் என்றார் அவர். பின் எல்லோரும் புறப்பட்டார்கள். அந்த தாத்தா அவர் பாட்டுக்கு காடு மேடு எல்லாம் நடந்து கொண்டு போயிருந்தார்.
ம்.
இந்த இங்கே கொண்டு போகிறீங்க. வழியிலே ஒரு புல் நிலம் இருந்தது. படைத்தலைவர் அந்த இடத்தை பார்த்தது, இது போதும், இங்கே களையலாமே என்றார்.
ம்.
இங்கே வேண்டாம், இன்னும் சற்று தூரம் வாங்க போவோம் என்றிருக்கிறார், செல்வோம் என்றார். சிறிது நேரம் பொறுத்து கொண்டு என் பின்னால் வாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு போய்கொண்டிருந்தார் அந்த தாத்தா.
ம்.
படை வீரர்களுக்கு சரி என்று சொல்லிக்கொண்டு அவர் பின் சென்றார்கள். சரி, நாங்களும் வாரம், ஏதோ வந்துட்டவன் என்ன என்ன திடீர.
ஐயா எழுதோன்னு திரிகிறார்.
அடுத்தபடியாகவும் புல்லை களைவதற்கு 2-3 இடங்கள் இருந்தது. அங்கேயும் புல் இருந்தது. இருந்தாலும் அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு வேறு ஒரு புல் நிலத்துக்கு அவர்களை அழைத்து கொண்டு போனேன். இந்த மனுஷன் என்னடா எனக்கு விஜராக.
ம்.
அங்கே ஒரு நிலத்தை காட்டி இதில் புல்லை வெட்டி கொள்ளுங்கள் என்றார். உடனே அந்த படை வீரர்கள் எல்லோரும் புல்லை களைந்து மூட்டை கட்டி கொண்டார்கள். அதன் பின் குதிரை மேல் ஏறி புறப்பட்டார்கள். அந்த சமயத்தில் அந்த படைத்தலைவர் இந்த தாத்தாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்.
ம்.
பெரியவரே, அனாவசியமாக எங்களை இவ்வளவு தூரம் கூட்டிக் கொண்டு வந்தீர்கள்.
ம்.
அங்கேயே வரும் வழியிலேயே புல் நிலங்களை நிறைய இருந்ததே, அதிலே ஒரு புல்லை கலைந்திருக்கலாமே என்றார்.
ம்.
அதுக்கு அந்த பெரியவர், உண்மைதான், ஓ, ஆனால் அந்த நிலம் என்னுடையது இல்லை, இதுதான் என்னுடைய நிலம் என்றார்.
<laughs> ஆ.
எப்படி பிள்ளையார் அடிச்சாண்டா அடி.
அது எப்படி?
நாங்கள் என்ன பக்கத்து வீட்டுக்காரன் தான் பார்ப்போம்.
வசதியை பார்த்தபோது நைஸா.
அதெல்லாம் என் இல்லையப்பா, இதுதான் என், அதான் நான் இங்கே தான். பெரியவருடைய இந்த பண்பு அந்த அதிகாரியை ஆச்சரியப்படுத்தியது.
ம்.
இது யார் எழுதியிருக்கிறா? பிரான்ஸ் எழுத்தாளர் பெர்னாந்தன் டெசன் பியர் என்பவர் எழுதிய ஒரு குட்டி கதை தான்.
ம்.
பதியும் அதுவும் அது நாம் எழுதலை, அது அங்கே பிரான்ஸ்காரர் தான் எழுதிக்கணும்.
குட்டி கதை.
என்ன?
குட்டி ஸ்டோரி.
இந்த பண்பு நம்ம எத்தனை பேரிடம் உள்ளது? அடுத்த நிலத்தை காட்டி கலைந்து கொண்டு போங்கள் என்று சொல்பவர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள் இன்று. ஒருத்தன் ஒரு குதிரை வைத்திருந்தான்.
ம்.
அது என்னிடமும் வண்டியிலேயே வைத்திருந்தான். வண்டியில தான் பூட்டி வச்சிருப்பான். இரவு பகலாக அப்படியே நின்று கொண்டிருக்கும்.
ம்.
தரையிலே உறங்க விடுவது, தரையில உறங்கவே விடுவது இல்லையா? பாவம், இது என்ன கரைச்சி. இதை பார்த்து பரிதாபப்பட்ட ஒருவர் சொன்னார், உனக்கு ஜீவகாருண்யமே கிடையாதா?
ம்.
எப்பொழுது பார்த்தாலும் வண்டியிலேயே பூட்டி நிறுத்தி வைத்துள்ளாயே, அவிழ்த்து விட்டாத்தானே என்ன உனக்கு என்றார். ஒருவன் பொறுமை இழந்து காய்ச்சி போட்டான். குதிரையை அவிட்டு விட்டால் பொத்தொன்று கீழே விழுந்து விழுந்து சார் என்றார்.
ம்.
என்னடா இதோ அதுக்கு ஒரு ஆதாரம் பலம் வேண்டும் என்றார். அதனால் தான் பூட்டி வைத்துள்ளேன் என்றார். குதிரை அப்போ உயிர் இல்லை, சும்மா குதிரை என்ன அதை போட இல்லையே அவர். அடே ஐயா, குதிரையை அவிட்டு விட்டால் அது பொத்தடு கீழே விழுந்து விடும். அப்ப சும்மா மரப்புமையாக என்ன, அதுக்கு ஒரு ஆதார பலம் வேண்டும்.
என்ன தெரியல. ம்.
அதுதான் என்றார். அதனால் தான் நான் அவர் சும்மா வீட்டில் வடிவுக்கு செய்து வச்சுக்கிறான், அவ்வளோ தத்ரூபமாக வரைஞ்சி வச்சுக்கிறான் அவ்வளோ. சரி, நாங்கள் இப்படியெல்லாம் பாருங்க எத்தனை பிரச்சனை உயர்ந்த பண்புக்குள்ளையும்
இப்படியா கிடாக்கு பிரச்சனைகள் என்ன? ம். ஐயாட பண்பு நல்ல பண்பு.
என்று சொல்லியிருக்கிறார். சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன, தென்கட்சி சுவாமிநாதனுடைய இன்றொரு தகவல்களை எங்களுடைய உறவுகள் உங்களுடைய குழந்தைகளுக்கு காட்டுங்கள்.
ம்.
வளர்ந்து வரும் குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் இதுகளை கேட்டால் மிகவும் அவர்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும். என்ன நல்ல நல்ல கருத்துக்களை தென்கச்சி சுவாமிநாதன் சொல்லியிருக்கிறார்.
யோசனமாக இருக்கும்.
அவர்கள் இந்த இதுக்கு இப்போ படிக்க வாசிக்கத்தான் கிளம்புனா நீங்கள் அதை ஃபோனில் போட்டுவிட்டு கேட்க பண்ணினாலும் கேட்கிறதாலேயாவது அவர்களுடைய அறிவு கொஞ்சமாவது வளரும், கொஞ்சமாவது அதை எடுத்துக்கொள்வார்கள்.
வளரும்.
நாலிடத்தை போய் கதை கேட்க இது ஒரு தேவைப்படும். இப்போ மேடையில் பேசிக்க தான் இப்படியான மேடை பேச்சாளர்கள் உருவாரோ. அப்படிதான் வாசித்து வாசிச்சு பழகினா மேடையில் பேசிக்க அது நாங்கள் பேசிக்கொண்டிருக்கவே அங்கே மூளை சேவிங்கில் இருந்ததே அப்படி டக்குன்னு தட்ட இதை இருக்கா போடுவது இல்லையாண்டு அப்போ நாங்கள் போட்டுவிடுவோம் இல்லையா?
தேவைப்படும். ஆட்டோமேட்டிக்காக வரும்.
அப்போ இடத்துல இருக்க கதைக்கலாம்.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்கலாம்.
அதனால உங்களுடைய பிள்ளைகளின் பேச்சு திறன்கள், அறிவு திறன்களை வளர்ப்பதற்கு எங்களுடைய இந்த தென்கச்சி சுவாமிநாதனுடைய இன்றொரு தகவலையும் குழந்தைகளுக்கு அதை போட்டு காட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கங்கள்.
கங்கள்.
போயிட்டு வரோம்.